அமெரிக்காவின் தாக்குதலையும் மீறி செங்கடலில் தொடர்ந்து தாக்கப்படும் சர்வதேச சரக்கு கப்பல்கள். ஏ.ம.ன் அருகே இரண்டு கப்பல்களுக்கு அருகே அடுத்தடுத்து விழுந்த ராக்கெட்டுகளால் பரபரப்பு. செங்கடலில் ஏ.ம.ன் அருகே இரண்டு சரக்கு கப்பல்கள் குறிவைக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு ஹவுதிகள் உடனடியாக பொறுப்பேற்கவில்லை. மார்ஷல் ஐலாந்து நாட்டு கொடியுடன் சென்ற கிரீக் நாட்டிற்கு சொந்தமான கப்பல் மற்றும் பனாமா கொடியுடன் சென்ற ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சொந்தமான இரண்டு கப்பல்கள் குறிவைக்கப்பட்டுள்ளன. கப்பல்களை நோக்கி வீசப்பட்ட ராக்கெட்டுகள் அதன் அருகே விழுந்து நொறுங்கியுள்ளன. இதில் ஊழியர்களுக்கோ கப்பல்களுக்கோ எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து அந்நாட்டிற்கு செல்லும் கப்பல்களை செங்கடலில் தடுத்து நிறுத்தி வருகிறது ஏ.ம.ன் படை. இந்நிலையில் ஏ.ம.ன் அரசுக்கு எதிராக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கூட்டுப்படைகள் தாக்குதல் நடத்தி வருகின்றன. திங்கட்கிழமை ஏ.ம.ன் படைகளின் இராணுவ நிலைகளை குறிவைத்து அமெரிக்க படைகள் தாக்குதல் நடத்தின. ஆனாலும் காசா மீதான தாக்குதலை நிறுத்தும் வரை செங்கடலில் தங்களது நடவடிக்கை தொடரும் என்றும் அதனை அமெரிக்காவால் தடுக்க முடியாது என்றும் ஏ.ம.ன் அரசு திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. செங்கடலில் செல்லும் சர்வதேச சரக்கு கப்பல்களுக்கு பாதுகாப்பு வழங்குவோம் என அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகள் அறிவித்துள்ளதை நம்புவதற்கு கப்பல் நிறுவனங்கள் தயாராக இல்லை. உலக கடல் வர்த்தகத்தில் 15% செங்கடல் வழியாகவே நடைபெற்று வருகிறது. ஏமனின் தாக்குதலால் தற்போது 6000 கிலோமீட்டர் தூரம் சுற்றி கொண்டு சர்வதேச கப்பல்கள் சென்று வருவது குறிப்பிடத்தக்கது.